பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடமாக தமிழ்நாடு தான் திகழ்கிறது என்பதை அவர் தன்னுடைய செயல் மூலம் செய்வித்து காண்பிச்சிருக்கிறார். இன்னைக்கு கவர்னரே பேசியிருக்காரு, தமிழ்நாடு தான் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்று கவர்னர் இன்னைக்கு பேசியிருக்கிறார். ஆகவே உண்மையை ஒப்புக்கொண்டுள்ளார் என்று நினைக்க வேண்டும். அந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு மாநிலமா பாதுகாப்பான மாநிலமாக ஒன்றிய அரசுடைய புள்ளியியல் விவரமே சொல்லுது. பாதுகாப்பான மாநிலம் தமிழகம், பாதுகாப்பான நகரங்கள் சென்னை, அதற்கு அடுத்தபடியாக கோவை, அதற்கு அடுத்தபடியாக திருச்சி. ஆகவே முதல் மூன்று இடங்களுமே தமிழ்நாட்டில் தான் இருக்கு அந்த நகரங்கள். அந்த அளவுக்கு பெண்களுக்கான திட்டங்கள், பெண்களுக்கான வளர்ச்சி பணிகள் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதை நான் இங்கு கூறியாக வேண்டும். பேசினார் வெற்றி கொண்டாண்ணாச்சி. பெண்களுக்கு எதிரான குற்றச்செயலில் ஈடுபடுறவங்களுடைய தண்டனை இன்னைக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கு. தண்டனை எல்லாம் டபுள். இந்த ஏழு ஆண்டு கடுங்காவெல்லாம் இப்ப பதினாலாவது ஆண்டு, பதினான்கு ஆண்டு ஆயுள் தண்டனை, மரண தண்டனை அளவுக்கு அந்த தண்டனைகள் வந்து பிள்ளைங்க வந்து கற்பழிப்பு ரேப் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அதிக தண்டனை என்பது இன்னைக்கு சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். கடுமையாக்கப்பட்டுள்ளது நம்முடைய சட்டங்கள். ஏன்னா இன்னைக்கு எல்லா பெண்களும் வேலைக்கு போறாங்க. தமிழ்நாட்டிலே, மன்னிக்கவும், இந்தியாவிலே நாற்பத்தோரு சதவீதம் பெண்கள் அதிகமா வேலைக்கு போற இடம் எதுன்னா தமிழ்நாடு. கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சதவீதம் இருக்கிற பெண்கள்ல நூறு நூறு பெண்கள் இருக்காங்கன்னா அதுல நாற்பத்தோரு பேர் தமிழ்நாட்டில் தான் வேலைக்கு போறாங்க. மற்ற இடங்கள்ல வேலைக்கு போறது இல்லை, பெண்கள் உழைப்பதில்லை, வீட்டிலே இருந்துருவாங்க. ஆனா பெண்கள் இங்க அத்தனை பேர் வேலைக்கு போறாங்க, படிக்கிறாங்க. பெண்கள் படிப்பதற்காக புதுமை பெண் திட்டம் கிட்டத்தட்ட இப்ப பாத்தீங்கன்னா புதுமை பெண் திட்டத்துல மட்டும் நமக்கு நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவி வாங்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு லட்சம் பிள்ளைங்க வந்து நான்காவது ஆண்டு மூணாவது ஆண்டு படிச்சு வெளியே போயாச்சு. ஏற்கனவே போன வருஷம் வாங்கினவங்க இந்த வருஷம் வாங்கல. தமிழ் புதல்வன் திட்டமும் நீங்க நினைக்காதீங்க பெண்களுக்காகவே அவங்க பேசிட்டு இருக்காங்க. தமிழ் புதல்வன் திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காரு. யாருக்கு? இளைஞர்கள் படிப்பதற்காக. கல்லூரி படிக்க இளைஞர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குறாங்க. கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பிள்ளைங்க பசங்க வந்து இன்னைக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் அந்த ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறான். எதுக்கு? ஒரு புக்கு வாங்க, ஒரு டியூஷன் படிக்க, இல்லை அவனுக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட, அந்த மாதிரி அவனுடைய படிப்பு செலவுக்காக வாங்குறாங்க. அதே போல நம்முடைய காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்காக வழங்கப்பட்டு வருகிறது. முதியோர் உதவித்தொகை வந்து இன்னைக்கு உயர்த்தி வழங்கப்பட்டிருக்குது ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொல்லிட்டு. அதே போல மாற்றுத்திறனாளி உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு உதவிக்கு உயர்த்தி வழங்கியிருக்கிறார். ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கியிருக்கிறாங்க. முத முதல்வரி முகவரின்னு சொல்லிட்டு ஒரு தனித்துறை, எதற்கு? சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போட்டீங்கன்னா அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட மக்களுடன் முதல்வன் சொல்லிட்டு ஒரு திட்டம் எல்லா நகரத்திலையும் கிராமத்திலையும் போய் ஒரு நாள் முகாம் போட்டாங்க. எல்லா துறையிலும் உட்கார்ந்து உங்கள்கிட்ட பெட்டிஷன் வாங்கின ஞாபகம் இருக்கா? பன்னெண்டு லட்சம் பெட்டிஷனுக்கு இது வரைக்கும் தீர்வு காணப்பட்டுள்ளது. அவை தமிழ்நாடு அளவில் ஒரு மனு முதலமைச்சர் கையில கொடுத்தாலும் சரி, இல்ல அவருடைய அலுவலகத்தை கொடுத்தாலும் சரி, இல்ல யார்கிட்ட அந்த கொடுத்தாலும் அந்த மனு ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்தாலும் யார்கிட்ட கொடுத்தாலும் உடனடியாக அந்த மனுக்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முதல்வரி முகவரின்னு ஒரு துறை.
இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து, ஏன்னா மழை வருமாறு இருக்குது, நான் அண்ணாச்சிட்ட ஒப்படைக்கணும், மக்களை தேடி மருத்துவம், வீடுகளுக்கு வந்து மருந்து மாத்திரை கொடுக்காங்களா இல்லையா, வர்றாங்க. அதெல்லாம் அந்த திட்டம் புதிய திட்டம். அவங்க வீடுகள், அந்த நர்ஸு வீடுகள் வாரியா கிராமத்துக்கும் வர்றாங்க, நகருக்கும் வர்றாங்க. கரெக்டாக பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்து செக் பண்ணி மருந்து கொடுக்குற அந்த திட்டம் மக்களை தேடி மருத்துவம் கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேல் அந்த மக்கள் வந்து அதில் பயனடைந்து வருகிறார்கள். அதே போல உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நிதி ஒதுக்கீடு, நகர்ப்புறமா இருந்தாலும் கிராமப்புறமா இருந்தாலும் நம்முடைய தலைவர் வந்த பின்பு தான் ஒன்றிய கவுன்சிலருக்கு தான் தெரியும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த ஒன்றிய அமைப்புகளுக்கு ஒரு அதிகாரமே தந்தது தளபதியார் தான். அதுக்கு முன்னாலாம் கிடையாது. எல்லாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருந்தா அவங்க என்னன்னாலும் திட்டமிடுவாங்க, டெண்டர் விடுவாங்க, இவங்கெல்லாம் டம்மியா இருந்தாங்க. ஆனா தளபதியார் வந்த பின்பு தான் உள்ளாட்சி அமைப்புகள், அது யூனியன் தலைவர்னாலும் சரி, மாவட்ட ஊராட்சி தலைவர்னாலும் சரி, பஞ்சாயத்து தலைவர்னாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் அதிகாரம் வழங்கப்பட்டது. அதே போல திறன் மேம்பாட்டு பயிற்சின்னு சொல்லிட்டு வழங்கப்படுகிறது. டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம், யூபிஎஸ்சி படிக்கிறதுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. அந்த பசங்களுக்கு நிதி உதவி வழங்கப்படுகிறது. அதனால் நம்ம பிள்ளைங்க கல்லூரியிலேருந்து அதில் விண்ணப்பிச்சா அதெல்லாம் வேலை வாய்ப்புக்காக நம்ம வந்து உதவி பெற முடியும். இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிக்கு அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்கும் போது அறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு இருந்தது. இன்னைக்கு ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய். ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்னா ஆயிரம் கோடி ரூபாய் அதிகமாக. எதுக்காக? உதவி உபகரணங்கள், மாதாந்திர உதவித்தொகை வழங்குறது, அந்த அவங்களுக்கு தேவையான மூணு சக்கர வண்டி, அந்த பைக்கு, இதெல்லாம் ரெண்டு கால் செயல்படாட்டாதான் மூணு சக்கர வண்டி கொடுத்தாங்க. இன்னைக்கு ஒரே ஒரு கால் செயல்படாத பிள்ளைங்களுக்கு மூணு சக்கர பைக் கொடுக்குறாங்க. ஆக இப்படி பார்த்து பார்த்து மக்களுடைய தேவையை அறிந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திட்டம் தீட்டி செயல்படுத்தி வருகிறார் என்பதை மட்டும் நான் இங்கு எடுத்து கூறிக்கொண்டு, ஆனால் எதிர்கட்சியா இருக்கிறவங்க என்ன குற்றம் கண்டுபிடிக்கலாம், எதுல மாட்டுவாங்க, என்ன செய்வாங்க, எதை பெரிதுபடுத்தலாம், குற்றமோ இல்லையோ ஒரு நிகழ்வை பெரிதுபடுத்த வேண்டும். முதலமைச்சர் மீது கெட்ட பெயர் உண்டாக்க வேண்டும், அமைச்சர் மீது கெட்ட பெயர் உண்டாக்கணும், அந்த எம்எல்ஏ செயல்படலைன்னு சொல்லணும், இல்லைன்னா எம்பி செயல்படலைன்னு சொல்லணும், இல்லைன்னா இந்த ஆட்சிக்கு அதிக ஏதாவது ஒரு கெட்ட பேர் உண்டாக்க வேண்டிய இந்த நோக்கத்திலே வந்து கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி ஊற்றி பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலும் கடந்த சட்டசபையின் போது நம்முடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் ஒரு சவாலே விட்டார். முதலமைச்சர் சவால் விட்டாரு, நான் சொல்றது சரியா, நீங்க சொல்றது சரியா, நாளைக்கு சவால் விடுறேன், சவால்ல என்ன முடிவாகும்னு சொன்னாங்க. பொள்ளாச்சி விவகாரத்தை பத்தி மறுநாள் பேரவைத் தலைவர் சொல்றாரு, முதலமைச்சர் சொன்னதான் உண்மை, அந்த அம்மா பெட்டிஷன் கொடுத்து பன்னெண்டு நாள் கழிச்சு தான் நீங்க எஃப்ஐஆர் போட்டீங்க. எங்க பொள்ளாச்சி நிகழ்வுல பெட்டிஷன் கொடுத்து பன்னெண்டு நாள் கழிச்சு எல்லாரும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி தான் எஃப்ஐஆரே போடுது எடப்பாடி அரசு. ஆனால் இப்போது அப்படி அல்ல, ஒரு குற்றம் நிகழ்ந்ததுன்னா உடனடியாக எஃப்ஐஆர் போட்டு உடனடியாக நம்முடைய தளபதியார் நடவடிக்கை எடுக்கிறார். இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தெல்லாம் தெரியும், உடனடியாக அந்த ஆளை கைது பண்ணியாச்சு, எஃப்ஐஆர் போட்டிருக்கு. ஆனா அதெல்லாம் அவர் பேசாம எதையாவது பொய் பேசணும்னு சொல்லிட்டு எடப்பாடி ஒரே பேப்பரை வச்சு அந்த பேப்பரையே திருப்பி திருப்பி பேசினார். எல்லாரும் சிரிச்சாங்க, என்ன அவரு துரைமுருகன் கூட நக்கலா பேசினார், என்னையா இது, என்ன கைப்பிடிச்சிருச்சியா என்ன கைப்பிடிச்சிருச்சியானே பேசிட்டு இருக்கிறியா, வடவேல் வடிவேல் மாதிரி சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன் சொல்லியாச்சு. எதுவுமே அவர் கண்டுக்கல.
அதை மட்டும் வச்சு பேசிட்டு இருந்தார். அதுதான் உண்மை. மறுபடியும் மறுபடியும் முதல் லைன்ல இருந்து வாசிச்சுட்டே இருந்தார் எடப்பாடியார். ஆகவே அந்த அளவுக்கு தான் இருக்குது. அவருக்கு ஏதாவது குற்றம் சொல்லணும், ஏதாவது பேசணும் அப்படின்ற அளவுக்கு எடப்பாடி இருக்கிறாரு. ஆகவே நம்முடைய எடப்பாடி அவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்க அதிமுக அவர் அந்த பேசும்போது ஐந்து நிமிஷம் கவர்னருக்கு பதில் வந்து பேசுறாரு. தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்றாங்க சிலர், தமிழ்தாய் வாழ்த்து முதன் முதலில் பாடக்கூடாதுன்றாங்க, தமிழ்தாய் வாழ்த்தை பெருமைப்படுத்தக்கூடாதுன்றாங்க. நமக்குன்னு ஒரு தமிழ்தாய் வாழ்த்து தந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அது நம்ம பெருமையா சொல்லணும். நமக்குன்னு ஒரு தமிழ்தாய் வாழ்த்து நம்ம முத முத பாடுறோம்னா அந்த ஒரு நிலையை தலைவர் நம்முடைய தமிழன் என்ற உணர்வு கொள்ள வேண்டும். தமிழ் மொழி நம்முடைய தாய்மொழி அப்படின்றத உணர்வு உணர்த்துவதற்காக அந்த ஒரு நிலையை நமக்கு தந்திருக்காரு. ஆனா அதெல்லாம் வேணாம்னு சொல்றவங்களுக்காக அஞ்சு நிமிஷம் எடப்பாடியார் சட்டசபையில பரிந்து பேசினார். மறுக்க சொல்லுங்க, உண்மையிலே பரிந்து பேசிட்டு இருந்தார். அவர் அறியாம அறியாமன்னு சொல்ல முடியாது, உண்மையிலே கள்ள கூட்டணி அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும். நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் நடிக்கிற மாதிரி நடிக்கிறேன்ற மாதிரி போறாங்க. அதுதான் உண்மை. ஆனா நம்முடைய நீங்க என்ன செஞ்சாலும் சரி, நம்முடைய தளபதியார் அவர்கள் தமிழ் மொழி வளர்ச்சி பெறணும், தமிழ்நாடு வளம் பெறணும், தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரம் பெறணும் என்பதற்காக நல்ல திட்டங்களை செய்து வருகிறார் என்பதை மட்டும் நீங்க கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல ரெண்டே பாயிண்ட் அண்ணாச்சி. ஒண்ணு வந்து அண்ணாச்சி நல்லா நேற்று கொடுத்தாங்க, நாம் தமிழர் நிர்வாகி வாயை திறந்தாலே போயிங்க. நேற்று பேசுன இன்னைக்கு மறந்துடுறாரு. எப்ப நாளும் இறந்து போனவர் பெரிய தந்தை பெரியாரை பத்தி பேசுறாரு, நைன்டீன் சிக்ஸ்டி செவன் அப்படிங்கிறாரு. ஏன் இன்னைக்கு உள்ளதை பேசுவியா அப்படின்னா நீ ஏன் அங்க போற? இன்னைக்கு நீ எப்படி இருக்க, இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்குன்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவன் சொல்றாங்க, தந்தை பெரியார சொல்றாரு. ஆகவே அவர்களுக்கு நிகழ்கால தமிழனுக்காக எந்த திட்டமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. தன்னை நிலைநிறுத்திக்கணும், தன்னை முன்னிறுத்திக்கணும். நான் ஏதாவது பிரஸ்ல டெய்லி என்னுடைய போட்டோ வரணும், அதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கு, நாம் தமிழர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனால்தான் இன்னைக்கு ஒன்று பேசுறாரு, நாளைக்கு மருத்துவ ஒன்று பேசுறாரு. வாயை திறந்தாலே உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்றாரு. அதனால அண்ணாச்சி அவர்களுக்கு பதில் சொல்வாரு. அடுத்து அந்த அம்மா இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு சாதாரண மனுஷனுடைய வாட்ஸ்அப் பார்த்தேன். ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி சொல்றாரு, சிலிண்டர் தூக்குறவர்னு நினைக்கிறேன், ஒண்ணு பண்ணுங்க, எல்லா பிரஸையும் கூட்டு வச்சு ஒரு சோம்பு கோமியம் குடிக்க சொல்லுங்க தமிழிசைய, இல்லைன்னா காய்ச்சல் இருக்கிறவங்க கொடுக்க சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்பா அப்படிங்கிறார். என்னங்க காய்ச்சல் வந்தா கோமியம் குடுன்னு சொல்றாங்க. நம்ம எவ்வளவு வளர்ந்து வந்திருக்கோம், மருத்துவம் எவ்வளவு வளர்ந்துருக்கு, உலகத்தினுடைய மருத்துவ தலைநகரமா இருக்கு தமிழ்நாடு, சென்னை. அவ்வளோ எல்லா அரபு நாடுல இருந்தும் எல்லா பெரிய பெரிய நாடுகள்ல இருந்து இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்க. ஆனா இந்த இடத்துல இப்படி ஒரு நம்மளை பின்னோக்கி தள்ளக்கூடிய அளவுக்கு பேசுறாங்க. இத்தனைக்கும் அவங்களும் ஒரு மருத்துவர், எம்பிபிஎஸ் படிச்சவங்க. ஆகவே என்னதான் சொல்லி மக்களை குழப்ப வேண்டும், மக்களை ஒரு குழப்பமான என் மனக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆளுங்க எல்லாம் பேசுறாங்க.